இது வந்து சமரசம் அப்படின்னு நான் பார்க்கல. அதாவது நம்ம வந்து யாரோடையும் வந்து 100% நம்ம கருத்துக்கள் அவங்க கருத்துக்களும் பொருந்தி போகிறது வந்து சாத்தியமே இல்லை அப்படின்னு தான் நினைக்கிறேன் நான். அவர்களுக்கு அவங்க கருத்து முக்கியம், நமக்கு நம்ம கருத்து. இது ரெண்டுத்துக்கும் வந்து ஒரு நடுவில் சிக்கல் இல்லாத அளவுக்கு ஒரு இணைப்பு சாத்தியம் அப்படின்னா நம்ம அதை எடுத்துக்கலாம் அப்படின்னு தான் நினைக்கிறேன். அவரால் நான் வந்து இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணப்படாமல் இருக்கிற வரைக்கும் நமக்கு பிரச்சனை இல்லை தானே. ஏதாவது ஒரு உள்ளீடு அதிலிருந்து தேவைப்படுமாயின் நம்ம எடுத்துக்கலாம், அதுக்கான பிடிவாதம்லாம் எதுவும் கிடையாது. ஆனால் நம்ம வந்து அப்படி அவங்கள வந்து நமக்கு ஒவ்வாத சித்தாந்தங்கள் சிலதை வந்து கொண்டிருக்காங்க அப்படின்றதுக்காக நம்ம வந்து விலகி இருக்கணும் அவசியம் அப்படின்றது அவசியம் இல்லை. அதை தாண்டி அவங்களுக்கு வந்து வேறு சில முகங்கள், வேறு வேறு கருத்துக்கள் அப்படின்லாம் இருக்கு இல்லையா, அதுலேருந்து கற்றுக்கொள்ளவும் ஏற்றுக்கொள்ளவும் நிறைய விஷயம் இருக்குது. அதான் நான் முக்கியம் அப்படின்னு பார்க்குறேன். ரெண்டாவது வந்து இப்போ நீங்கள் சொல்லியிருக்கீங்க இல்லையா, இந்த திராவிட சித்தாந்தமோ அல்லது வந்து இந்துத்துவம் அப்படின்றது வந்து அவர்களையும் வந்து ஒட்டுமொத்தமாக அந்த மாதிரி கருப்பு வெள்ளையை முத்திரை கொடுத்தவும் முடியாது அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா அவர்களும் வந்து எப்பவுமே வெளிப்படையாக எங்கேயுமே வந்து நான் ஒரு இந்துத்துவவாதி அப்படின்னும் நான் ஒரு திராவிட வெறுப்பாளன் அப்படின்னும் இது பண்ணிக்கிறது சொல்லிக்கிட்டதில்லை. அவர்களுக்கு அவற்றின் மீது சில பிடித்தங்களோ அல்லது சாய்வுகளோ அல்லது வந்து சில விமர்சனங்களோ இருக்கலாம். அதனால் அது ஒரு பிரச்சனை இல்லை அப்படின்னு தான் நான் பார்க்குறேன். நான் வந்து வலிந்து எதையும் வந்து பப்ளிசிட்டிக்காகவோ அல்லது வந்து புகழுக்காகவோ வந்து செய்யறதில்லை. என்னுடைய மனசாட்சிப்படி பதில் சொல்லணும்னா ஒரு வகையில் அது ஒரு பாராட்டாக நான் எடுத்துக்குவேன். என்னென்னா வந்து பெரும்பான்மை அப்படின்றது பொதுவாகவே வந்து ஒரு தவறான விஷயங்கள் நோக்கி தான் நகரும் அப்படின்றதான் என்னுடைய நம்பிக்கை. அதுலேருந்து விலகி இருக்கிறது தான் வந்து ஒரு நேர்மையான அறிவுஜீவிக்கு ஆன கடமைன்னு நினைக்கிறேன். ஆனால் அவர்கள் பாராட்டுகிறார்கள் அல்லது எதிர்க்கிறார்கள் அப்படின்றது நமக்கு ஒரு பொருட்டு இல்லை. எது சரி தவறு அப்படின்றதான் நமக்கு பொருட்டு. அது சில சமயம் பெரும்பான்மையோடு ஒத்து போகலாம், பல சமயம் வந்து அவங்களோடருந்து விலகியும் இருக்கலாம். அந்த விலகி நிற்கும்போது நீங்கள் சொல்கிறது மாதிரி வேணும்னே கருத்து சொல்லணும் அப்படின்ற ஒரு எண்ணம் வந்து அந்த பெரும்பான்மைக்கு வரும். அது ஒரு வித தாழ்வு மனப்பான்மையிலேருந்து அவங்களுக்கு எழுற ஒரு சந்தேகம் தானே ஒழிய அதில் பொருட்படுத்தி பதில் சொல்கிறதுக்கு ஒன்றும் இல்லை அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். சிறுகதைக்கான கரு அப்படின்றது வந்து நான் ரொம்ப தேடி போகிறது அப்படின்லாம் கிடையாது. எங்கேயாவது ஒரு செய்தி வாசிக்கிறதா இருக்கலாம், அல்லது வந்து ஒரு கேள்விப்படுகிற ஒரு விஷயமா இருக்கலாம், அல்லது ரெண்டு வேறுபட்ட விஷயங்களை இணைத்து தானாக மனதில் தோன்ற ஒரு கருவாக இருக்கலாம். அப்படி தான் அது வந்து கரு எனக்கு தோன்றுது அப்படின்னு நான் சொல்கிறேன். அது போய் நான் தேடி அப்படி போகிறதெல்லாம் எதுவும் இல்லை. அது ஒரு நிகழ்தல் தான் அந்த கரு உருவாகுது. அதுக்கு மேலே நான் எழுதுறது வந்து நான் கான்ஷியஸாக எழுதுறேன், அதில் ஒரு கிராஃப்ட் இருக்குன்றதெல்லாம் தனி. பட் எப்படி அது அப்படின்றதுனா எனக்கு அந்த மாதிரி ஒரு வித்தியாசமான விஷயங்கள் மீது, அதீதங்களின் மீது வந்து ஒரு ஒரு டிஃபால்ட்டாகவே ஒரு ஆர்வம் இருக்குது, ஒரு ஒரு கவர்ச்சி இருக்குது அப்படின்னு நினைக்கிறேன். அதனால் அது மாதிரியான விஷயங்கள் வந்து எனக்கு எழுதுறதுக்கு வந்து பிடிச்சிருக்கு அப்படின்னு வச்சுக்கலாம். அந்த அதிர்ச்சி மதிப்பீட்டின் மேல் எனக்கு வந்து ஒரு ஆர்வம் இருக்குது அப்படின்னு கூட வச்சுக்கலாம்னு தோணுது. எனக்கு பிடித்தமான வடிவம், சவாலான வடிவம் ரெண்டுமே சிறுகதைன்னு தான் தோணுது. நான் வந்து இது வரைக்கும் நாவல், நுண்கதை, சிறுகதை, குறுநாவல் இந்த 4 வடிவங்களையுமே வந்து கதைகள் எழுதியிருக்கேன். இந்த பெருங்களிறு இந்த புத்தக கண்காட்சிக்கு 0 டிகிரியில் வெளியாயிருக்கு. அதில் இந்த நாவல் தவிர மற்ற 3 வடிவங்களிலுமான கதைகள் அதில் இடம்பெற்றிருக்கு. எனக்கு சவாலானது அப்படின்னா சிறுகதைன்னு தான் தோணுது. ஏன்னா நாவலில் வந்து ஒரு சுதந்திரம், ஒரு கட்டற்ற சுதந்திரம் இருக்குது. நுண்கதையில் வந்து அதனுடைய வடிவ சிக்கல் அல்லது வந்து சுருக்கத்தன்மை காரணமாக வந்து அதில் சில விதமான கதைகளை மட்டுமே எழுத முடியும் அப்படின்ற ஒரு கட்டுப்பாடு இருக்குது. அதனால் இந்த 2 எல்லைகளுமே வந்து கையாள முடிந்தவை தான் அப்படின்னு தோணுது எனக்கு. வேறு சிறுகதை அப்படின்றதுல வந்து இரண்டுக்கும் இடைப்பட்ட அந்த சிறுகதை தருணத்தை ஐடென்டிஃபை பண்ணுறது அப்படின்றதே ஒரு சவால் தான். அதுக்கப்புறம் சொல்கிறது அப்படின்றது வந்து அதுக்கு மேலே அது என்னோட ஒரு நுட்பம் மட்டும்தான். அந்த சிறுகதை தருணத்தை ஐடென்டிஃபை பண்ணுறது அப்படின்றதே ஒரு சிக்கலான விஷயம் தான் நான் நினைக்கிறேன். அதனால் சிறுகதை வந்து எனக்கு பிடித்தமான வடிவம். ஆனால் சந்தை மதிப்பில் வந்து நாவல்களுக்கு தான் இடம் இருக்குது அப்படின்றதுனால நம்ம நாவல்கள் பின்னாடியும் போக வேண்டியது இருக்குது அப்படின்றதான் உண்மை. மற்றபடி சிறுகதை தான் எனக்கு பிடித்த வடிவம். அது ஒரு இப்போ திருவிழா மாதிரி தான். இப்போது மதுரா இல்லை அழகர் ஆற்றில் இறங்குறார் அப்படின்னா வருஷம் வருஷம் எல்லோரும் மக்கள் போகிறது இல்லையா, அந்த மாதிரி தான் ஒரு புத்தக கண்காட்சியும் ஒரு திருவிழா மாதிரி தான். அதனால் அது வருஷம் வருஷம் எந்த ஊரில் இருந்தாலும் சாத்தியப்பட்ட முறை போதெல்லாம் வந்துடணும் அப்படின்றதான் என்னுடைய அவா. ரெண்டாவது வந்து இந்த பணக்காரர்கள் வந்து கருப்பு பணத்தை கொள்ளையடித்து அது மேல் அதெல்லாம் போட்டு வச்சு மெத்தையில் மேலே படுப்பாங்க அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி ஒரு புத்தகங்கள்லாம் வாங்கி அது போகாத அந்த வாங்கி போயிட்டு வீட்டில் வச்சுட்டு அதனுடைய புது அந்த வாசனையை வந்து தொட்டு பார்த்து திறந்து என்ன அப்படின்னு ஒரு முதல் சில பக்கங்களை புரட்டி பார்க்குற அந்த ஒரு போதை அப்படின்றது வந்து அதை அனுபவத்திற்கு தான் தெரியும். புத்தக கண்காட்சிக்கு வழக்கமாக தொடர்ந்து வரும் எல்லாருமே வந்து அதை ஏற்றுக்குவாங்க அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். ஸோ அந்த போதைக்காக தான் நான் வந்து புத்தக கண்காட்சி வரேன். வாங்குறது அப்படின்றது கூட இப்போ ரொம்ப குறைஞ்சிருச்சு. ஏன்னா நான் பெரும்பாலும் வந்து காமன் ஃபோக்ஸ் இந்த மாதிரி ஆன்லைன் தளங்களில் தான் வாங்குறேன். அதுவும் பிரபல பதிப்பகங்களின் நூல்கள் எதையுமே நான் வந்து புத்தக கண்காட்சியில் வாங்க மாட்டேன். வெளியே ஆன்லைனில் கிடைக்காத அந்த மாதிரி விஷயங்களை தான் நான் பொதுவாக புத்தக கண்காட்சியில் வாங்குறது. காமிக்ஸ் புத்தகங்கள், பழைய புத்தகங்கள் அல்லது நல்ல ஆஃபரில் இருக்கிற புத்தகங்கள், இந்த மாதிரி தான் நான் புக் ஃபேருக்கு போனேன். பட் அது போக எல்லா புத்தகங்களையும் ஒரே இடத்தில் பார்க்கும்போது ஒரு ஒரு நிறைவு, ஒரு நிகழ்ச்சி வருது இல்லையா, அந்த உணர்வு அடையறதுக்காக தான் புத்தக கண்காட்சி தொடர்ந்து வர்றது. இனிமேலும் வருவேன் எனக்கு ஆயுள் இருக்கும் வரை அப்படின்னு தான் நினைக்கிறேன்.
அதாவது களிற்றடி அப்படின்ற அவங்களுடைய கதை தொகுப்பு பற்றி கேட்குறாங்கன்னு நினைக்கிறேன். அவங்க களிற்றடி அப்படின்ற அந்த சிறுகதை தொகுப்பை வந்து கொண்டு வரணும் அப்படின்னு அவங்க சொன்ன ஆரம்பிக்கும் போது அந்த களிற்றடின்ற பெயர் கூட எங்களுக்கு தெரியாது. நான் ரெண்டு பக்கமும் யோசித்தேன். ஒன்று வந்து ஒருத்தரை வந்து ஒரு நிறுவனத்துக்கு சிபாரிசு பண்ணும்போது அந்த சம்மந்தப்பட்ட ஆளுக்கும் லாபகரமாக இருக்கணும், நிறுவனத்துக்கும் லாபகரமாக இருக்கும். அது அந்த மாதிரி ஒரு எம்ப்ளாயி ரெஃபரல் தான் ஒரு நல்ல விஷயம் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த இடத்துல அது எனக்கு ரெண்டுமே பக்கமும் லாபகரமாக இருக்கும்னு தோணுச்சு, மியூச்சுவலி பெனிஃபிஷியல் அப்படின்ற மாதிரி. ஒரு எழுத்தாளனுக்கு இரண்டே இரண்டு நோக்கங்கள் தான் இருக்கும் ஒரு புத்தகம் பதிப்பிக்கும் போது. அவனுடைய பிரதிகள் எப்பவுமே கிடச்சிக்கிட்டே இருக்கணும். அடுத்தது அவனுக்கு வந்து நியாயமாக கிடைக்க வேண்டிய அந்த ஒரு ராயல்ட்டி தொகை வரணும். இந்த ரெண்டையும் 0 டிகிரி செய்கிறாங்க அப்படின்ற ஒரு நம்பிக்கை எனக்கு இருக்குது, அந்த என்னுடைய அனுபவத்தின் வழியாக. அதனால் அவர் வந்து நீங்கள் அவங்க கேட்கும்போது வந்து எனக்கு முதல் தேர்வாக வந்து 0 டிகிரி இருந்தது. அதே மாதிரி 0 டிகிரிக்கும் அவங்க அது வந்து ஒரு நல்ல விற்பனையை உண்டாக்கி அவர் ஒரு நல்ல அறிமுக எழுத்தாளர் வந்து அவங்க கொண்டு வந்தாங்க அப்படின்ற ஒரு பேரையும் கொடுக்கும் தான் நான் நம்புகிறேன். சமீப அந்த களிற்றடியினுடைய சேல்ஸ் வந்து அதை தான் காட்டுது. அதனால் தான் அது ஒரு மிக எளிமையான ஒரு திசை காட்டல் தான், வேறு ஒன்றும் அதில் சிறப்பாக ஒன்றும் கிடையாது. ஒரு அனுபவத்தின் வழியான திசை காட்டல்.
பெருங்களிறு பற்றி அறிமுகம்.
பெருங்களிறு அப்படின்றது வந்து இந்த புத்தக கண்காட்சிக்கு வந்திருக்கிற என்னுடைய புதிய புத்தகம். அது வந்து நான் சிறுகதை தொகுப்புன்னு சொல்லிட முடியாது, ஏன்னா அதனால தான் பொதுவாக கதை தொகுப்பு அப்படின்னு நான் சொல்கிறேன். அதில் சில நுண்கதைகள் இருக்குது, சில சிறுகதைகள் இருக்குது, ஒரு குறுநாவல் இருக்குது. இந்த மாதிரி வெவ்வேறு வடிவங்கள் அதில் ஆன கதைகள் அதில் இருக்குது. ஜானர் எடுத்து பார்த்திங்கன்னா அதில் வரலாற்று புனைவு இருக்குது, சயின்ஸ் ஃபிக்ஷன் அப்படின்ற விஞ்ஞான சிறுகதைகள் இருக்குது. அது மாதிரி அதனுடைய ஒரு புனைவு சாத்தியத்தினுடைய அதீத எல்லைகள், எக்ஸ்ட்ரீம் எண்ட்ஸ் இருக்கு இல்லையா, அதை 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 அதில் முயற்சித்த கதைகள் அதில் இருக்குது அப்படின்னு நான் சொல்லுவேன். மிக குறுகிய காலத்தில் எழுதப்பட்டவை. ஏன்னா இந்த புத்தகம் கொண்டு வர ஐடியா அப்படின்றதே இல்லை. இந்த புத்தக கண்காட்சி இங்கே என்ன பேசிகிட்டு இருக்கிறேன் அப்படின்றதே வந்து அந்த புத்தகத்தால் அப்படின்ற திட்டம் ஒரு 2 மாதம் முன்னாடி கிடையாது. திடீரென்று சரி ஒரு புத்தகம் இந்த வருஷம் வராமல் போயிடக்கூடாது, ஒரு தொடர்ச்சி அறுபடக்கூடாது அப்படின்றதுக்காக அவசரமாக எழுதப்பட்ட கதைகள். ஆனால் அவசரமாக எழுதப்பட்டாலும் இப்போ திரும்பி அதை படித்து பார்க்கும்போது ஒரு நிறைவு அளிக்கக்கூடிய கதைகளாக தான் அது இருக்குது. என்னுடைய ஒரு பெயர் சொல்லும் தொகுப்பாக அது இருக்கும் அப்படின்னு தான் நான் நம்புகிறேன். பெருங்களிறு 0 டிகிரி பதிப்பகம், ஸ்டால் நம்பர் 598C அதில் கிடைக்கும். எல்லாரும் ஆர்வம் இருப்பவர்கள் வாங்குங்க. நன்றி. சௌம்யா எனக்கு வந்து ஒரு 12 ஆண்டுகளாக வந்து அவரை தெரியும். ட்விட்டர் காலத்திலிருந்து பிறகு ஃபேஸ்புக் காலம், தொடர்ந்து ஒரு ஆர்வமாக எழுதிட்டுருக்கிற ஒரு பெண்.
இப்போது அவர் வந்து சில ஆண்டுகள் முன்னாடியே தன்னுடைய முதல் சிறுகதை எழுதினாங்க. அப்புறம் ஒரு இடைவெளிகளில் லைக் ஆண்டுக்கு ஒரு முறை இந்த மாதிரி வந்து சில சிறுகதைகள் எழுதினாங்க. இந்த ஆண்டு, அதாவது சொல்லப்போனால் கடந்த ஆண்டு 2023 வந்து கிட்டத்தட்ட மாதம் ஒரு சிறுகதை அப்படின்னு சொல்லி எழுதினாங்க. சில குறுநாவல்கள் எழுதினாங்க. ஒரு அசாத்தியமான ஒரு குவான்டிட்டியில் வந்து அவங்க எழுதுனாங்க. திடீர்னு ஒரு வெறி வந்தது போல். அதில் இருந்து ஒரு தேர்ந்தெடுத்த ஒரு 12 சிறுகதைகளை மட்டும் களிற்றடி அப்படின்ற ஒரு தொகுப்பாக வந்து 0 டிகிரி வழியாக வெளியிட்டிருக்காங்க. அந்த களிற்றடி அப்படின்ற தலைப்பு சிறுகதையே வந்து ஒரு சில ஆண்டுகள் முன்னாடி ஒரு யானைக்கும் ஒரு அதனுடைய அந்த ஊரில் இருந்த ஒரு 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 மனிதருக்கும் சில ஆண்டுகள் முன்னே நடந்த அந்த மாதிரி ஒரு நெகிழ்ச்சியான ஒரு விஷயத்தை முன்வைக்கிற ஒரு கதை. அந்த மாதிரி வந்து ஒரு அவர் என்னுடைய புனை உலகம் அவருடைய புனை உலகம் பார்த்தா ரொம்ப எக்ஸ்ட்ரீம்லி ஆப்போசிட் அப்படின்னு வச்சுக்கலாம். நான் வந்து ரொம்ப அதீதப்படுத்தல்களின் எழுத்துக்காரன். அவங்க வந்து மிக சாதாரணமாக ஒரு நடுத்தர வர்க்கமோ அல்லது ஒரு அதற்கு கீழ் இருக்கும் ஒரு மனிதர்களை அவர்கள் தினப்படி சந்திக்கிற விஷயங்களை புனைவாக்குறவங்க. ஒரு வகையில் கொஞ்சம் அசோகமித்திரனுக்கு ஒரு தூரத்து மகள் மாதிரி வச்சுக்கலாம், அந்த மாதிரி சொல்ல முடியும். அந்த ஒரு இந்த ஆரம்ப ஒரு எழுத்தாளர் கூடிய தடுமாற்றங்கள் அவருக்கு இருந்தாலும் அதிலிருந்து இந்த கடந்த 2023 எழுதப்பட்ட கதைகளில் வந்து நிறைய முன்னேற்றம், அந்த நுட்பம் மாறியிருக்கு, கதை சொல்லல் பாணி மாறியிருக்கு, கண்டென்ட் மாறியிருக்கு. இது மாதிரி பல வகைகளில் வந்து மேலேறின ஒரு கதை அப்படின்னு தான் சொல்லலாம். அவங்களே கூட அந்த முன்னுரையில் வந்து இது ஒரு எழல் அப்படின்ற சொல்லி தான் முடிக்கிறாங்க. அது வந்து ஒரு ரொம்ப ஒரு தற்புகழ்ச்சின்னு சொல்ல முடியாது, அது ஒரு ஃபேக்டாக தான் அந்த தொகுப்பை படித்து முடிக்கும்போது நமக்கு தெரியும். அந்த மாதிரி ஒரு ஒரு பெண் எழுத்து அப்படின்றதுக்கான வரைமுறைகள் அப்படின்னு நம்மளது சிலது இருக்கு இல்லையா, அது எதுக்குள்ளுமே அடங்காத ஒரு தொகுப்பாக தான் அது வந்திருக்கு. 0 டிகிரியில் இப்போது புத்தகம் வந்து அதனுடைய முதல் ஆரம்ப பிரதிகள் விட்டு தீர்ந்து அடுத்த செட் பிரதிக்காக காத்திருக்காங்க. அப்படிங்கும்போது ஒரு அறிமுக புத்தகத்திலேயே வந்து ஒரு வெற்றிகரமான எழுத்தாளராக அவங்க வந்து வந்திருக்காங்க அப்படின்றதும் இதுலேருந்து தெரியுது. அவருக்கு என் வாழ்த்துக்கள். மேலும் ஒரு 100 புத்தகமாவது அவர் எழுதணும் அப்படின்றது தான் என்னுடைய அவா. வெல்க. வாழ்த்துக்கள் சௌமியா.